குழந்தைங்களை எந்த வயசில் ஸ்கூலுக்கு போடலாம்? இது ஒரு முக்கியமான கேள்வி. பேரண்ட்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டரை வயசு முடிஞ்ச குழந்தையெல்லாம் எல்கேஜியில் போய் சேர்த்துடுறாங்க. இது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா குழந்தைங்க ஒரு நல்ல மெச்சூரிட்டியோடு இருந்தால் தான் அவங்க எல்கேஜிக்கு போகும்போதும் அது சின்ன கிளாஸாக இருந்தாலுமே அவங்களை ஹேண்டில் பண்ணுறது, அவங்களோட சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ், அவங்களோட லேர்னிங் ஸ்கில்ஸ், இது எல்லாமே பெட்டராக இருக்கும். ஸோ ஐடியலி நாலு வயசு நிரம்பிய குழந்தைகள் தான் எல்கேஜியில் சேர்க்கப்படணும். ஐந்து வயது முடியும் போது அவங்க யூகேஜிக்கு போவாங்க, ஆறு வயது முடியும் போது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போவாங்க. இதுதான் நார்ம்ஸும் ரூல்ஸும் கூட. இது இப்போ மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வளர்ந்து ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரும்பொழுது கூட அவங்க அந்த கிளாஸில் ரைட் ஏஜில் இருந்தாங்கன்னா அந்த ப்ரெஷர்ஸையும் அந்த சைக்கோ சோஷியல் இஷ்யூஸையும் எஜுகேஷனையும் ஹேண்டில் பண்ணுறது பெட்டராக இருக்கும். வேற அந்த கிளாஸை விட அந்த குழந்தைங்க ரொம்ப யங்காக இருக்கும்பொழுது சம்டைம்ஸ் அவங்க நிறையா தவறான முடிவுகள்லாம் கூட எடுக்க வேண்டிய சூழல் ஆகிப்போகுது. ஸோ அவங்களோட mental maturity, psychosocial ability, learning skills எல்லாமே அந்த ரைட் ஏஜில் இருக்கும்போது தான் பெட்டராக இருக்கும். இல்லை பேரண்ட்ஸ் வந்து சில தடவை விஜயதசமிக்காக சீக்கிரம் சேர்த்துடுறது, இல்லை அவங்க ஒர்க்கிங் பேரண்ட்ஸாக இருக்காங்க, அவங்களால குழந்தைங்களை பார்க்க முடியலன்னு சீக்கிரம் சேர்த்துடுறது, இந்த மாதிரி ரொம்ப ஃபிலிம்ஸியான ரீசன்ஸ்க்காக சீக்கிரம் குழந்தைங்களை ஸ்கூலில் போடாதீங்க. ரைட் ஏஜில் போடுங்க. அது அவங்களுடைய லாங் டேர்ம் க்ரோத்துக்கும் டெவலப்மெண்ட்டுக்கும் அது சரியான விஷயமா இருக்கும்.